Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen channel subscribe பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய 9 பழங்கள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை நோய் வந்துருச்சுனாலே நம்ம உணவில் அதிகமாக கவனம் செலுத்தணும். ஏன்னா இது நிலையான இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் பழங்கள் இருக்குல்ல, அதோட இயற்கையான சர்க்கரை உள்ளடக்கம் காரணமா நீரிழிவு நோயாளிகள் உணவுல பயத்தோட தான் இந்த பழங்களை எடுத்துக்குவாங்க. சில பழங்கள் இருக்குல்ல, அது குறிப்பிடத்தக்க சர்க்கரை அதிகரிப்பை ஏற்படுத்தாம அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் விட்டமின்களையும் நமக்கு தருது. சரி வாங்க, சர்க்கரை நோயாளிகள் பழங்களை சாப்பிடலாமா அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஆமாங்க, நீரிழிவு நோயாளிகள் பழங்களை சாப்பிடலாம். பழங்கள் அப்படிங்கிறது பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை நமக்கு தருது. சீரான உணவை கூட ஆதரிக்குது. இருந்தாலும் பெரும்பாலான பழங்கள்ல சர்க்கரை இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் அதை மிதமான அளவு எடுத்துக்கலாம். பழங்களை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம என்னத்தை கருத்துல வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? சர்க்கரை அதிகம் இல்லாத பழங்கள், அதாவது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க பழங்களை தேர்வு செஞ்சுக்கிறது நல்லது. செகண்ட் ஒன், குறைந்த ஜிஐ பழங்கள், அதாவது டைப் 1 நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த பழங்கள் அப்படின்னா குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்ட பழங்கள் தான். குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்ட பழங்கள் நம்ம சாப்பிட்றது நல்லது. தேர்ட் ஒன், உணவு திட்டத்தில் பழங்களை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஆனால் மிதமாக தான் எடுத்துக்கணும், அதிக அளவு எடுத்துக்க கூடாது. ஏன்னா பழங்களில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. சரி வாங்க, சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய 9 பழங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். First one, apple. ஆப்பிளில் பாலிபீனால் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக நமக்கு தருது. அதிக விட்டமின் சி, மெக்னீசியம் உள்ளடக்கம், அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், பிளனவாய்டுகள் இதெல்லாம் ஆப்பிள்ல இருக்கு. ஆப்பிள் இருக்குல்ல, இது நார்ச்சத்துக்கு சிறந்ததா இருக்கு. தோல், இதயம், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதே நேரத்துல நீரிழிவு நோயாளிகளுக்கும் ஆப்பிள் பாதுகாப்பான பழம் தான். செகண்ட் ஒன், பேரிக்காய். பேரிக்கால குறைந்த கிளைசமிக் குறியீடும் அதிக நார்ச்சத்தும் இருக்கு. ரத்த சர்க்கரை அதிகரிப்பை ஏற்படுத்தாம எளிதில் ஜீரணிக்கிறதுக்கும் பேரிக்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேரிக்கால ஆக்சிஜனேற்றிகள், vitamin C, vitamin K, potassium இது மாதிரியான சத்துக்கள் இருக்கு. நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்றதுக்கு ஏற்ற பழம் அப்படின்னா பேரிக்காயை சொல்லலாம். தேர்ட் ஒன், திராட்சை பழம். திராட்சை பழத்துல அதிக அளவு நார்ச்சத்தும் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸும் இருக்கு. அதாவது ரத்த ஓட்டத்துல சர்க்கரைகள் வெளியிடுவது ரொம்ப மெதுவா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த திராட்சையில vitamin A, vitamin C, folate, lycopene இது மாதிரியான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களோட சிறந்த மூலமாகவும் இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதோட தசை ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுலையும் செரிமானத்தை ஊக்குவிக்கிறதுலையும் முக்கியமானதா இருக்கு. சர்க்கரை நோயாளிகள் அளவோடு திராட்சை எடுத்துக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஃபோர்த் ஒன் செர்ரி பழம். பெரும்பாலான பழங்களோட ஒப்பிடுறப்ப செர்ரிகளில் சர்க்கரை அளவு குறைவாக இருக்கிறதுனால அது நீரிழிவு நோயாளிகளுக்கு பாதுகாப்பான ஒரு தேர்வாக இருக்கு. அதில் அதிக அளவு நார்ச்சத்தும் குளுக்கோஸ் உற்பத்தியை மெதுவாக்குற ஆக்சிஜனேற்றிகளும் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸும் இருக்கிறதுனால செர்ரி பழங்களை நீரிழிவு நோயாளிகள் பயப்படாமல் எடுத்துக்கலாம். ஃபிஃப்த் ஒன் கிவி பழம். கிவி பழங்கள் பிளனவாய்டுகளோட சிறந்த மூலமாக இருக்கு. செல்களை சேதத்திலேருந்து பாதுகாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றி கூட இந்த கிவியில் இருக்கு. நார்ச்சத்து நிறைந்தது. ரத்தத்தில் கார்போஹைட்ரேட் சர்க்கரை வெளியிடுறது அது மெதுவாக்குது. கிவி பழங்களில் vitamin C, vitamin K, potassium, calcium, beta carotene, lutein, zeaxanthin இது மாதிரியான எல்லா சத்துக்களும் நிறைஞ்சதா இருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற பழம் அப்படின்னா கிவியை சொல்லலாம். சிக்ஸ்த் ஒன் பீச் பழம். பீச் பழங்களில் vitamin C, vitamin A, vitamin E, vitamin K இது மாதிரியான சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. குறிப்பிடத்தக்க அளவு பொட்டாசியம், தாமிரம், மாங்கனீசு, நியாசின் இது மாதிரியான சத்துக்களும் இருக்கு. இது எல்லாமே நல்ல சீரான உணவோட அத்தியாவசிய கூறுகள் தான். குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸையும் அதிக நார்ச்சத்தும் இருக்கிறதுனால பீச் பழங்கள் இருக்குல்ல, இது ரத்த சர்க்கரையை அதிகரிக்கிறதை தடுக்குது. செவன்த் ஒன் பெர்ரி பழங்கள். ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ராஸ்பெர்ரி, பிளாக்பெர்ரி இது மாதிரியான பெர்ரி பழங்கள் இருக்குல்ல, இது நீரிழிவு நோயிலையும் டைப் 1 நோயாளிகளுக்கு பாதுகாப்பானது. இந்த பழங்கள்லாம் அதிக நார்ச்சத்து கொண்டது. விட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றிகள் இது மாதிரியான ஊட்டச்சத்துக்களோட சிறந்த ஆதாரமாகவும் இருக்குது. அதனால நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற பழங்களா இந்த பெர்ரி பழங்கள் இருக்கும். எய்த் ஒன் பிளம்ஸ். பிளம்ஸை பொறுத்த வரைக்கும் குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டதா இருக்குது. அதாவது கார்போஹைட்ரேட்டுகளை மெதுவாக வெளியிடுது. ரத்த சர்க்கரையை ஆரோக்கியமான அளவில் வச்சிருக்குது. பிளம்ஸ்ல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் நிறையவே இருக்கு. 15க்கும் மேற்பட்ட வெவ்வேறு தாதுக்கள், விட்டமின்கள்லாம் பிளம்ஸ்ல இருக்கு. ஏராளமான உணவு நார்ச்சத்துக்களும் இந்த பிளம்ஸ்ல இருக்கிறதுனால பிளம்ஸை நம்ம சாப்பிட்றப்ப அது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற பழமா இருக்கு. நைன்த் ஒன் பாதாமி பழங்கள். குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸும் அதிக நார்ச்சத்து காரணமா நீரிழிவு நோயாளிகளுக்கு பாதாமி பழங்கள் அப்படிங்கிறது சிறந்த பழங்களா இருக்கு. இந்த பழங்கள்ல விட்டமின்கள், vitamin A, vitamin C, potassium, calcium, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், ஆக்சிஜனேற்றிகள்லாம் நிறைஞ்சதா இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதாமி ஒரு சிறந்த பழமா இருக்கும். குறிப்பு, நீங்கள் நீரிழிவு நோய்க்கு ஏதாவது டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு இந்த பழங்களை எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய பழங்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்படியே ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க.
இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.